ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஜீட்டோ, அதுவும் க்ளோஸ்டு பாடி வண்டி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஒரு ரெண்டு நாற்பது தான் சொல்கிறோம், அதுவும் நெகோசியபிள் தான். ஒரு மூணு அறுபது சொல்கிறோம், நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள். கம்ஃபர்டபுளாக ஒரு ஏசி வண்டி, தோஸ்த் வண்டி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் கூட போட்டு கொடுத்துடலாம். இப்போ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தொண்ணூறு சொல்கிறோம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாற்பது சொல்கிறோம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று தொண்ணூறு சொல்கிறோம். ஒரு நல்ல கூண்டு வண்டி அபேல பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜீட்டோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூத்தஞ்சு சொல்கிறோம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும்னு நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்சி கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியரில் பாடி, சேஸு, நாலு டயரு எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் வேணும்னா ஒரு ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது வரைக்கும் கூட இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். சென்னையாக இருந்தால். வெளியூர் கஸ்டமராக இருந்தால் கொஞ்சம் ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது ரூபா வந்து குறையும். நேரில் வாங்க, சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஜீட்டோ, அதுவும் க்ளோஸ்டு பாடி வண்டி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து இந்த வண்டி கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கூண்டு வண்டி பார்க்குறீங்க உங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாற்பது தான் சொல்கிறோம், அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி பார்க்கணுன்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் இது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் வரைக்கும் இந்த வண் இந்த வண்டிக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து இன்னும் ஒரு ஒரு மாதம் கரண்ட்டில் இருக்குது. லோன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கூட இந்த வண்டிக்கு போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு எழுபத்தஞ்சு சொல்கிறோம், நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டி வந்து கூண்டும் நல்லா ஹைட்டு கூண்டு, நாலு டயருமே உங்களுக்கு கம்பெனி ஒரிஜினல் டயர் இருக்குது. எம்ஆர்எஃப் டயர் வந்து போட்டிருக்கிறோம். இன்ஜின் பக்கா கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் வாங்க, நேரில் வந்து இந்த வண்டி வேணால் நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொலேரோ, அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு பக்கா கண்டிஷனில் அஞ்சு எழுபத்தஞ்சுக்கு யார் யாரையும் கோட் பண்ண முடியாது. நம்ம பெஸ்ட் ப்ரைஸுக்கு தரோம். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தோஸ்து கட்டு டைப்பு, ரெண்டாயிரத்தி பதினாலில் கட்டு டைப்பு வந்த வண்டி.
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அறுபது சொல்கிறோம். நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து எஃப்சி கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எடுத்துன்னு போனால் எந்த டிங்கர் வேலை இருக்காது, பெயிண்டிங் வேலை இருக்காது, எல்லாமே வண்டியில் பக்காவாக இருக்குது. சீட்டு இல்லை இன்டீரியரு எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. நேரில் இந்த வண்டி வேணும்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலில் கட்டு டைப்பு, அதுவும் லோ பட்ஜெட்டில் நல்ல கண்டிஷனில் இருக்கிற வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி இது நம்ம சொல்கிற ப்ரைஸ் எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, ஏசி வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி ஒரு ஒன்றரை வருஷம் கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு நாலு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறோம். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் கூட போட்டு கொடுத்துடலாம். அதாவது இங்கே சென்னை லோக்கலில் ஓட்டுறது ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு ஏசி வண்டி தோஸ்த் வண்டி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு, டயரு, பாடி எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த தோஸ்த் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. அதான் ஏசி வந்து பக்கா கூலிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வீடியோலாம் நீங்களே பார்க்கலாம். கிலோமீட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஓராயிரம் சில்லறை தான் ஓடி இருக்கு. இந்த வண்டியில வந்து கேபினு, பாடி பாடி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும். பாடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். டயர் கண்டிஷனும் வந்து உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் டயர் கண்டிஷன் இருக்கும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதான் இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்கிறோம். நெகோசியபிள் தான். சென்னை கஸ்டமராக இருந்தால் ஃபுல் லோன் பண்ணி தரலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்ததுன்னா ஒரு அஞ்சு பத்து குறையும். நேரில் வந்து ஃபர்ஸ்ட் வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we டென்னு ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து ஒரு மூணு மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு மூணு மாதம் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தொண்ணூறு சொல்கிறோம். நெகோஷியபிள் தான். நேரில் அவங்க சென்னை கஸ்டமராக இருந்தால் ஒரு ஃபுல் ஃபைனான்ஸ் கூட வாங்கி கொடுத்துடலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு பத்தோ இருபதோ குறையும். நீங்கள் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். வண்டி இன்டீரியரு, கூண்டு, அதே மாதிரி நாலு டயரு எஃப்சி கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எடுத்தால் எதுவும் செலவு பண்ணாமல் வண்டி ஓட்டிக்கலாம். நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு எழுபது சொல்கிறோம்.
அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். சென்னை கஸ்டமராக இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸ் இந்த வண்டிக்கு வாங்கி கொடுத்துடலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு இருபது முப்பது ரூபா வந்து குறையும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சாதா இன்ஜினு, இது வந்து சென்சார் மாடல் கிடையாது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு, உள்ள இன்டீரியரு, நாலு டயரு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். கூண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்தால் எந்த செலவும் பண்ணாமல் இந்த வண்டி ஓட்டிகிட்டு இருக்கலாம். ஒரு சென்சார் இல்லாத வண்டி, ஒரு சாதா டாடா ஏசி நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு கூண்டு வண்டி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி பார்க்கணுன்னா சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜீட்டோ, ஜீட்டோவில் பெரிய வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. இந்த இருக்கிற கண்டிஷனுக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாற்பது சொல்கிறோம், நெகோசியபிள் தான். இந்த வண்டி ஃபைனான்ஸ் வந்து ஒரு ஒன்று எழுபதுலேருந்து ஒரு ஒன்று எண்பது வரைக்கும் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். சென்னை கஸ்டமராக இருந்தால் ஒரு ரெண்டு ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். ஜீட்டோவில் ஒரு பெரிய வண்டி பார்க்குறீங்கன்னா, அதுவும் லோ பட்ஜெட்டில் ஒரு லேட்டஸ்ட் மாடல் பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அபே எக்ஸ்ட்ரா எல்டி மாடலு, ரெண்டாயிரத்தி இருபது, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாற்பது சொல்கிறோம். சென்னை கஸ்டமராக இருந்தால் ஒரு ஒன்று எண்பது ஒன்று தொண்ணூறு வரைக்கும் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு பத்து இருபது குறையும். நீங்கள் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து பாடி, உள்ள சீட்டு, டயரு எல்லாமே வந்து நல்லா இருக்கும், பக்கா கண்டிஷனில் இருக்கும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி இந்த த்ரீ வீலரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு நாலஞ்சு வண்டி இருக்கு. நீங்கள் நேரில் வந்து வண்டிங்களை செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அபேல ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சாதா இன்ஜின் வண்டி இது. இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்டோபர் மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் அக்டோபர் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று தொண்ணூறு சொல்கிறோம். முன்ன பின்ன ஆனாலும் நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் வந்து அவைலபிள் இருக்கு. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் அப்படியே கூண்டு வண்டி, ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல கூண்டு வண்டி அபேல பாத்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ பிக்கப்பு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தொண்ணூறு சொல்றோம், நெகோசியபிள் தான். வண்டியில இருக்கிற நாலு டயருமே பக்கா கண்டிஷன்ல இருக்குது. அதே மாதிரி பின்னாடி இருக்கிற ஹவுசிங் வந்து ஆல்டர் பண்ணியிருக்காங்க. பாடி வந்து ஜனவரி மாசம் கட்டின பாடி தான்.
இந்த பாடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கூட இருக்குது. நேரில் வாங்க, சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயருமே வந்து எம்ஆர்எஃப் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது. அதே மாதிரி பின்னாடி ஹவுசிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர் பண்ணியிருக்காங்க. கட்டு ஹவுசிங்கு எல்லாமே வந்து ரேஸ் பண்ணியிருக்காங்க. கட்டுக்கு மட்டுமே இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிடுறாங்க வண்டிக்கு. அதே மாதிரி பாடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியோட இருக்குது பாடி. இந்த வண்டி வேணா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் இந்த வண்டிக்கு அவைலபிள் இருக்கு. சென்னை கஸ்டமராக இருந்தா, வெளியூர் கஸ்டமராக இருந்தா இந்த வண்டிக்கு வந்து ஒரு அஞ்சோ பத்தோ குறையும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ்ல இருந்து கிஷோர் பேசுறேன். சாய் மனிஷ் கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூல் ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம கிட்ட வந்து லோடு வண்டி, லோ பட்ஜெட்ல லோடு வண்டிங்க, ஃபுட் ட்ரக்கு, காரு, ஆட்டோ எல்லா வண்டியும் கமர்ஷியல்ல அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும், லோ பட்ஜெட்ல வேணும், ஃபைனான்ஸ்ல வண்டி வேணும்னா நீங்க நேராக சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. ஃபினான்ஸ் ஆப்ஷன் வந்து இப்போ சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபில் ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வெளியூர் கஸ்டமராக இருந்தாங்கன்னா ஒரு eighty seventy to eighty percentage வரைக்கும் கூட உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு லோடு வண்டி இருக்கு, பழைய லோடு வண்டி இருக்கு, எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், உங்களுக்கு வந்து ஒரு லேட்டஸ்ட் மாடலாக வேணும்னா கூட நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியான லோடு வண்டியும் அவைலபிள் இருக்குது. car வேணும்னா கூட car கூட அரேஞ்ச் பண்ணி தரலாம். உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ணணுமோ நான் பண்ணி கொடுத்துருவேன். அதாவது Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸும் அவைலபிள் இருக்குது. ஒரு நல்ல வண்டி ஒரு கம்மி பட்ஜெட்டில் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.